ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை தியானிக்க இருக்கிறோம். ஒபதியா தீர்க்க தரிசன புஸ்தகமானது பழைய ஏற்பாட்டினுடைய மிக சிறிய புஸ்தகமாக கருதப்படுகிறது. ஒரு அதிகாரத்தை கொண்டதான இந்த புஸ்தகத்திலே இருபத்தி ஓரு வசனங்கள் உள்ளது. வேதத்திலே உள்ள முப்பத்தி ஓராவது புஸ்தகமாக ஒபதியா புஸ்தகமானது காணப்படுகிறது. ஒபதியா என்பவர் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார் என்று காணப்பட்டாலும் அவரை குறித்ததான வேறு எந்த விதமான முன்னுரையோ வேதத்திலே எந்த புஸ்தகத்திலேயும் கூறப்படவில்லை. முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே இந்த ஒபதியா ஏதோமியரை குறித்ததான தீர்க்க தரிசனமான வார்த்தையை கூறுகிறார். ஏசாவும் யாக்கோபும் ஈசாக்கினுடைய இரண்டு குமாரர். ஏசா மூத்தவனாக இருந்த போதிலும் யாக்கோபு அவனை ஏமாற்றி அவனுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டதோடு மாத்திரமல்லாமல் தகப்பனை ஏமாற்றி ஏசாவுக்கு வர வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கூட எடுத்துக்கொண்டான். அன்று முதல் ஏசாவுக்கும் யாக்கோபுக்குமான பகை ஆரம்பமானது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், இருபத்தி ஏழாம் அதிகாரம் மற்றும் முப்பத்தி ஆறாம் அதிகாரங்களிலே இந்த காரியங்கள் விவரித்து கூறப்பட்டிருப்பதை நாம் வாசிக்க முடிகிறது. அப்படியாக ஏதோமுக்கும் யாக்கோபுக்கும் இருந்ததான பகை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே போனது. தேவன் யாக்கோபை இஸ்ரவேலாக மாற்றி அவனை ஆசீர்வதிக்கிறார். அவருடைய பன்னிரண்டு குமாரருடைய பெயரிலே பன்னிரண்டு கோத்திரங்கள் வருகிறதை நாம் காண்கிறோம். யூதா கோத்திரத்தார் சிறை பிடித்து கொண்டு போகப்பட்டதான நாட்களிலே, பாபிலோனியர் அவர்களை பிடித்து கொண்டு சென்றதான நாட்களிலே ஏதோமியர் மூன்று காரியங்களை செய்தார்கள் என்று சொல்லி ஒபதியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. முதலாவதாக நாம் பதினோராம் வசனத்தை வாசிக்கிறதான வேளையிலே, உங்கள் சகோதரர் சிறைப்பட்டு போகிறதான வேளையிலே நீயும் அவர்களில் ஒருவனைப் போல இருந்தாய், நீ ஒன்றுமே செய்யவில்லை என்பதாக ஆண்டவர் காரியங்களை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதான காரியமாக நாம் பார்க்கிறதான வேளையிலே பனிரெண்டாம் வசனத்திலே, உன் சகோதரன் அந்நியர் வசமான நாளில் அவனுடைய நாளை நீ பிரியத்தோடே பாராமல் யூதாபுத்திரரின் அழிவான நாளில் அவர்கள் நிமித்தம் நீ சந்தோஷப்பட்டாய். மாத்திரமல்ல, நீ உன்னை குறித்து பெருமையான காரியங்களை பேசினாய் என்பதை ஆண்டவர் இந்த இடத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக பதிமூன்றாம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் என் ஜனத்தின் ஆபத்து நாளில் அவர்கள் வாசல்களுக்குள்ளே பிரவேசித்து அவர்கள் அனுபவிக்கிற தீங்கை பிரியத்தோடே பார்த்தது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய ஆஸ்தியின் மீது கை போட்டீர்கள், அவர்களுக்கு உள்ளானவைகளை கொள்ளையடித்தீர்கள், அவர்களில் தப்பிடவர்களை சங்கரித்தீர்கள், இதை நான் வெறுக்கிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அப்படியாக எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமான நாள் கர்த்தருடைய நாள் சமீபமாக இருக்கிறது. நீ செய்தபடியே உனக்கும் செய்யப்படும், உன் செய்கையின் பலன் உன் தலையின் மேல் திரும்பும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் ஏதோமியரை இந்த பூமியிலே இராதபடிக்கு அவர்கள் வேறு அறுப்புண்டு போகத்தக்கதாக செய்யும்படியாக தம்முடைய வார்த்தையின் மூலமாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பதினேழாம் வசனம், ஆனாலும் சீயோன் பர்வதத்திலே தப்பி இருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தராயிருப்பார்கள், யாக்கோபின் வம்சத்தார் தங்களுடைய சுதந்திரங்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். மறுபடியுமாக யூதா ஜனங்கள் எருசலேமுக்கு திரும்பி வந்து தங்களுடைய தாவரங்களை சுதந்தரிப்பார்கள். அப்படிப்பட்டதான நாட்கள் நடக்கிறதான வேளையிலே யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்னி ஜுவாலையுமாய் இருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாய் இருப்பார்கள். அந்த நேரத்திலே எப்படி ஒரு அக்கினி வைக்கோலை கொளுத்தி விடுமோ அதே போல ஏசா வம்சத்தார் கொளுத்தப்படுகிறவர்களாக காணப்படுவார்கள். அவர்களில் ஒருவரும் மீதிராதபடிக்கு பட்சிக்கப்படுவார்கள் என்று நம்முடைய வார்த்தையிலே கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாவின் பர்வதமாகிய சேயீர் மலை தேசம், அதை சுற்றியுள்ள காரியங்கள் எல்லாம் பிடிக்கப்பட்டு போகும். சீயோன் பர்வதத்திலே அந்த நாட்களிலே வெற்றியின் களிப்பு உண்டாகும், ராஜ்யம் கர்த்தருடையதாக இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய காரியங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறார். தம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாக இருக்கிறார். அதே போல இந்த இடத்திலே ஏதோமியரை தேவன் நியாயம் தீர்க்கும்படியான வார்த்தைகளை கூறியிருக்கிறதை நாம் காண முடிகிறது. நம் சரித்திரத்தை அறிந்து கொள்ளுகிறதான வேளையிலே ஏதோமியர் அவர்கள் அழிக்கப்பட்டு போனார்கள் என்பதாக அறிந்து கொள்ள முடிகிறது. கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும்படியாக கிபி எழுபதாம் வருடத்திற்கு பிறகாக இந்த காரியங்கள் நடந்தேறியதாக வேத ஆராய்ச்சி வல்லுநர்களும் வரலாற்று நிபுணர்களும் கூறுகிறார்கள். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கனப்படுத்துகிறவர், தம் சொன்னதை செய்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராகவும் இருக்கிறார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.